ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் என்னெல்லாம் பறிக்க போகிறேன், அறுவடை பண்ண போகிறேன்னு பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் பண்ணுறது சீனி அவரைக்காய் பாருங்கள். இன்றைக்கி வந்து கொஞ்சம் பரவாயில்லாமல் கிடச்சிருக்கு. ஃபஸ்ட்டு டைம் ஒரு 5-6 தான் இருந்துச்சு. இன்றைக்கி கொஞ்சம் நிறையவே இருக்குது. ஸோ அதெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அப்படியே கிட்டக்க இருக்கக்கூடிய செடிகளையும் கொஞ்சம் பிடுங்கி போட்டுருவோம். அடுத்தது இருந்ததில் கொஞ்சம் நிறைய பொரியலுக்கெல்லாம் இன்றைக்கி கிடைக்கும்னு நினைக்கிறேங்க. பாருங்கள், நான் வந்து சொல்லியிருந்தேன் ஒரு 5 செடி தான் நட்டிருந்தேன் அப்படின்ட்டு. ஆனால் 5லேயுமே இந்த ஒரு 2 பேர் சாப்பிட்ற மாதிரி பொரியலுக்கு காய் இருக்குது. பரவாயில்ல, நல்லா காய்க்குது இப்போது சீனி அவரைக்காய். இன்னும் கொஞ்சம் தண்ணி நேற்றுக்கு ஊற்றலை, ஒரு நாள் ஊற்றலை அப்படின்னது என்ன அப்படி பாவு போல் நிற்கிது பாரு. அடுத்தது சீனி அவரைக்காய் அடுத்த செடியில் பாருங்க எவ்வளோ இருக்குன்னு. இது அப்படியே ஒருத்தர் இல்லைன்னா 2 பேர் சாப்பிட்ற மாதிரி பொரியலுக்கு போதும்னு நினைக்கிறேன். அடுத்து இந்த செடியில் இருக்குது. அப்படியே இது ஒரு கம்பு மாதிரியே இருக்குதுங்க. அந்த லீஃப் இலை மாதிரியே இருக்குது, இலை கம்பு மாதிரியே. அதனால் நமக்கு தெரிய மாட்டேங்குது எது சீனி அவரைக்காய். நான் இலை நினைக்கிறதெல்லாம் சீனி அவரைக்காவாக இருக்குது. அடுத்தது நான் பறிக்கிறது சிறுகீரைங்க. நிறைய சிறுகீரை வந்துருக்கு. இது நம்ம சும்மா அந்த கீரையை மட்டும் பறிச்சுக்கலாம். அப்போ மற்றதெல்லாம் வளர ஆரம்பிச்சிடும் நல்லா. ஸோ சிறுகீரை பாருங்க எவ்வளோ. இது வந்து நெருக்கமாக விதை போயிடுச்சு, போட்டுட்டேன். ஸோ இதை வந்து கொஞ்சமாக இப்படி எடுத்து விட்டோம்னா அடுத்தது கொஞ்சம் வளர்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நம்மளும் எல்லா கீரையும் பறித்து இங்கே பாருங்க, நான் அந்த புளியெல்லாம் அப்படியே கரைப்பேன் பார்த்தீங்களா, அந்த வேஸ்ட்டை எப்படி போட்டு செடி வளர்ந்த அன்றைக்கி இதை வேஸ்ட் பண்ண மாட்டேன். கண்டிப்பாக ஒரு இடத்துல வந்து நான் நட்டு வச்சுருவேன். இப்படி நட்டு வச்சோம்னா அது வளரதான் செய்யும். இது ஏன் நான் இதை மட்டும் பறிக்கிறேன் அப்படின்னா, இதுங்க வளர்ந்து விதை வந்துச்சுன்னு வைங்க, விதை அப்படியே கொட்டி அந்த இடம் ஃபுல்லாகவே நல்ல கீரைகள் வர ஆரம்பிச்சிட்டு. அதனால் நான் மேக்ஸிமம் இந்த வெறும் கீரையை மட்டும் பறிப்பேன், அப்படியே விட்டுருவேன். மீதி வேரோடெல்லாம் எடுக்க மாட்டேன். கீரைகள்லாம் பாக்ஸில் தாங்க நிறைய போட்டு போட்டு வச்சேன். இங்கே பாருங்க, அழகாக இருக்குது. பறிச்சிடலாமா?
ஓகே, நல்லாயிருக்கு. நிறைய செடிகள்லாம் வாங்கி வச்சுருக்கிறேன். இதெல்லாம் நடணும். நடும்போது உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். ஈவினிங் ஆனால் இதில் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப நல்லா இருக்குங்க. டைம் நல்லா போகும். நம்ம வேறு எதையுமே யோசிக்க வேண்டாம். இதை பற்றின சிந்தனைகள், செடி, வெறும் செடி மட்டும்தான் சிந்தனையாக இருக்கும். ஆனால் நம்ம எப்படி நடலாம், இன்னும் என்னென்ன செடிகள்லாம் வாங்கி நடலாம், மேக்ஸிமம் மணி ஸ்பெண்ட் பண்ணாமல் அப்படியே இந்த பக்கத்தில் ஏதாவது செடி இருந்தால் எனக்கு இதை ஒன்று கொடுங்களேன் அப்படின்னு கேட்டு நடுறதுலேயே நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஓரளவுக்கு ஒரு 2 பேர் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது கீரை. ஓகே, நல்லா வந்திருக்கு. இன்னொன்று வந்து எடுத்தோம்னா அந்த அடர்த்தியாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் வளர ஆரம்பிச்சிடும். இல்லாட்டா அதுங்கெல்லாம் கரண்டு போய் அப்படியே உள்ளுக்குள்ளேயே இருக்கும். இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விட்ருவோம். இதுங்கெல்லாம் வளருது. கீரை இல்லை, நிறைய இந்த மிளகா செடியெல்லாம் நட்டு வச்சுருக்கிறேன். ஸோ இது கொஞ்சம் கேப் போட்டு நான் நட்டதுனால விதை கம்மியாக போட்டேன். அதனால் பாருங்கள் கொஞ்சம் பெருசாக வளரும் இன்றைக்கி. அதனால் கீரை கொஞ்சம் நிறைய கிடைக்கும். நம்ம இப்படி விட்டோம்னா திருப்பி திருப்பி வளர ஆரம்பிச்சிடும். விதையும் வரும், பூவும் வரும். ஸோ நமக்கு விதை கிடைக்கும். அதனால் இப்படி தான் நான் பொதுவாகவே வேரோடு எடுக்க மாட்டேன். ரொம்ப கை தவறி அது பாட்டி வேர் வந்துச்சுன்னா சரி வழி இல்லைன்னு எடுப்பேனே தவிர மீதியெல்லாம் இப்படியே போட்டுருவேன். இதில் என்னென்னா இங்கே பாருங்க, எறும்பு நிறைய வர ஆரம்பிச்சிட்டு. ஸோ பாருங்க எவ்வளோ இல்லை ஒரு சிவப்பு கீரை இருக்குது பாருங்க. இதில் இதே மாதிரி தான் விதைகளை வந்து நான் அப்படியே விட்டு வச்சுருக்கிறேன். சரி, அப்படியே ஸ்ப்ரெட் ஆகட்டும். கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வேறு இதில் போட்டுடலாம்னு வச்சுருக்கேன். ஸோ இப்போது நம்ம அந்த இலையை மட்டும் நல்ல இலைன்னா பறிச்சுக்கலாம். கீரையை மட்டும் பறிப்போம். ரொம்ப நல்லா அழகாக இருக்குது பார்க்க. நீட்டாக இருக்கிறதுனால நம்ம பறிச்சிடலாங்க. இந்த இதனால் கொஞ்சம் எறும்பு வந்துருச்சு. அப்படியே அந்த இலையை மட்டும் பறிக்க வேண்டாம், மீதி எல்லாத்தையும் பறிச்சிடுவோம். நம்ம கீரை கொத்து கொத்த கடைகளில் வாங்கினாலும் இது வந்து கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும் இது எடுக்கிறது. காற்று வேறு ரொம்ப நல்லா ஜில்லுன்னு அடிக்குது. ரோஸ் நட்டது நல்லா வந்துருச்சு. நான் வந்து வராதுன்னு நினச்சேன், ஆனால் வந்துருச்சு. இங்கே பாருங்கள், நிறைய மிளகா இந்த காஞ்ச மிளகாலாம் நம்ம வந்து தாளிக்க போடுவோம்ல, அப்போ வந்து அப்படியே ரெண்டாக கிள்ளி கொஞ்சம் விதையை வந்து இந்த மாதிரி இந்த காய்கறி தோல் வேஸ்ட்டில் வந்து அப்படியே போட்டு வச்சுருவேன். அதை கொண்டு வந்து இங்கே போடும்போது தொட்டிகளில் உரமாக போடும்போது அதில் இருக்க விதைகள்லாம் வளர்றதான். எவ்வளவு மிளகா செடி வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். புடலங்கான்னு நினைக்கிறேங்க வளருது. அதே மாதிரி இப்போ வெள்ளரி போட்டேன், அதுவும் இங்கே பாருங்க வெள்ளரி செடி நிறைய வளர்ந்துருக்கு. எல்லாத்தையும் மேலே கெட்டி விடணும். அது வந்து பேஷன் ஃப்ரூட்டு தெரியுமில்ல, இந்த இப்போ படர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். தர்பூசணி பாருங்க வளர்ந்து நிற்கிது, பெருசாக மாட்டேங்குது, அது ஆக விட மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். இந்த செடிகள் பூசணி பாவம். ஐயோ பிச்சுட்டேனா, எடுத்துட்டேன் பாருங்க. இங்கே பாருங்க, அப்படியே எடுத்ததில் பிஞ்சிருச்சு. சரி பரவாயில்ல, எதுவும் வெட்டி பார்ப்போம் எப்படி இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிடச்சது இவ்வளவு கீரை, அப்புறம் ஒரு குட்டி தர்பூசணி கிடச்சிருக்கு, அப்புறம் கொஞ்சம் சீனி அவரைக்காய். இவ்வளோத்தையும் நம்ம இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். நாளைக்கு கீரை பொரியல் பண்ணிடலாம், சீனி அவரைக்காய் உப்பு சீனி அவரைக்காய் பண்ணிடலாம், இதை வெட்டி சாப்பிட்றலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கிங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, கருத்துக்களை கமெண்ட் பண்ணிடுங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.